GRG Gen Nxt Incubator தனது தொடர் தொடக்க நிகழ்வுகளை கோயம்புத்தூர் நிறுவனர்கள் வட்டத்தின் கீழ் வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தியது. இதன் தொடக்க ஃபயர் சைட் அரட்டையுடன் CEO மற்றும் ரெஸ்பான்சிவின் நிறுவனர், முன்னர் RFPIO Ganesh Shankar இடம்பெற்றார். இந்த நிகழ்வு ஜூலை 10, 2024 அன்று கோயம்புத்தூரில் உள்ள GRG Gen Next இன்குபேட்டரில் நடந்தது மற்றும் தொடக்க சுற்றுச்சூழல் அமைப்பில் இருந்து 40க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் ஈர்க்கக்கூடிய வருகையை கண்டனர். நிறுவனர்கள் மற்றும் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் கணேஷ் சங்கருடன் ஆர்வத்துடன் ஈடுபட்டதன் மூலம் ஃபயர் சைட் அரட்டை ஒரு அற்புதமான வெற்றியை பெற்றது. இதில் கணேஷ் வெறும் 8 ஆண்டுகளில் 2000 வாடிக்கையாளர்களை பெற்ற ரெஸ்பான்சிவின் குறிப்பிடத்தக்க பயணத்தை பகிர்ந்து கொண்டார். இவருடைய ரெஸ்பான்சிவ் RFP response மேலாண்மை மென்பொருள் முன்னணியில் உள்ளது. இப்போது உலகளவில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனர்களை கொண்டுள்ளது. உலகின் ஃபார்ச்சூன் 100 நிறுவனங்களில் 25க்கும் அதிகமானவை கூகுள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் உட்பட பல மென்பொருளை பயன்படுத்துகின்றன. தயாரிப்பு நுணுக்கம், விற்பனை ஊக்க யுக்திகள், விலை மாதிரிகள் மற்றும் உலகளாவிய விரிவாக்கம் உள்ளிட்ட பதிலளிக்கக்கூடிய வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை கணேஷ் வழங்கினார். இந்த முக்கியமான அம்சங்களை பற்றிய அவரது விரிவான விளக்கங்கள் பார்வையாளர்களை கவர்ந்தன.